குப்பாச வாழ்க்கையுட் கூத்தாடும் மைவரில் கொப்படைந்த இப் பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இரு நான்கு வெற்பும் அப்பாதி யாய்விழ மேரும் குலுங்க விண்ணாறும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனே. குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரின் கொப்பு அடைந்த இப் பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இரு நான்கு வெற்பும் அப்பாதி யாய்விழ மேரும் குலுங்க விண்ணாறும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறிரண்டு உடை சண்முகனே. மண்ணுலக மாய வாழ்க்கை இதுவே நிலைபெறு நிலைபெறு உடையது என்று களித்துக் கூத்தாடும் ஐம்புலன்களினால் சுழற்சியுற்ற இத்தகைய பாசத்தோடு கூடிய மனத்தை உடைய அடியேனை திருவருள் நெறி காட்டி உய்யும்படி செய்வீராக. எட்டு குலமலைகளும் சரிபாதியாய்ப் பிளந்து விழவும், மேருமலையும் நிலை குலைந்து குலுங்கவும், தேவர்கள் சிறை நீக்கி நீங்கி பிழைக்கவும், சப்பாணி கொட்டிய பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய ஆறுமுகப் பெருமானே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. குஞ்சர மாமுக விக்ன பிரபு, அங்குச பாச கர பிரசித்தன், ஓர் கொம்பன், முக்கன் கணோ முக்கன் மகோதர கணராயன், கும்பிடுவார் வினை பட்டறுப்பவன் எங்கள் விநாயகன், நக்கர் பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை.
நம்முடைய பாச வினைகளை அறுப்பதற்காக அங்குச பாசம் இரண்டையும் இறைவன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பது கருத்து. இந்த விநாயகப் பெருமானானவர் நம்முடைய பாச வினைகளெல்லாம் அறுப்பதற்காக பாசக்கயிற்றை கையிலே வச்சுருக்கார். இந்த பாசத்தினாலே வாழ்க்கையிலே துன்பப்படுகின்றோம். பாசம் ஆசா பாசங்களை எல்லாம் விட வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். அந்த குறிக்கோளை எடுத்து காட்டுவதற்காக இந்த பாடல் பதினாலாவது பாடல் குப்பாசை வாழ்க்கையில் என்று தொடங்குகின்ற பாடலை அருணகிரிநாதர் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கோட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறு இரண்டு உடைய சண்முகனே, உடை சண்முகனே. என்ன சொல்லிருக்காருன்னா, போன பாடல்ல சப்த பிரம்ம நாத பிரம்மத்தை பார்த்தோம். இந்த பாடல்ல சப்த பிரம்மத்தை காட்டுறார். இதுல என்ன விசேஷம்னா, நாத பிந்து கலா, நாதம் வந்து அந்த பிந்து ஆகிய பீஜாட்சரத்துல அமைந்து கலையாகிய மதியை கொடுக்கக்கூடியது என்கின்ற விஷயத்தை காட்டுறதுக்காக நாதமாகிய மணி ஓசையை காட்டினார் முதல்ல. அதுக்கப்புறம் இப்ப கையை தட்டுறார். கை தட்டி அந்த கையினாலே கை ஓசையினாலே என்னென்ன நடக்கிறது என்பதெல்லாம் அந்த பாடல்ல கொடுத்திருக்கிறார். குப்பாசை அப்படின்னா கூ அப்படின்னு சொன்னாலே பூமின்னு அர்த்தம். கூ எப்படின்னா இழந்த இழந்த விஷயம்னு அர்த்தம். இழந்த இழிந்த காரியங்களை செய்யக்கூடிய ஆசையை தூண்டக்கூடிய, பூலோகத்திலே ஆசையை ஏற்படுத்தக்கூடிய குப்பாசை, அந்த இழிவான பாசங்களை உடைய குப்பாசை ஆசையை உடைய வாழ்க்கையுள் கூத்தாடும். இந்த ஆசை பாசங்கள் எல்லாம் நம்ம கூட சேர்ந்து பஞ்சபூதத்தோட சேர்ந்து மனத்தோட சேர்ந்து இந்த உடம்பானது அமைகிறது. மனமெனும் பொருள் வான் அடை கால் கனல் புனலுடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டுன்னு அருணகிரிநாதர் பேசுகின்றார். மனத்தை பண்ணி அந்த மனத்தோட பஞ்சபூதங்களால சரீரத்தை பண்றார். இங்கே கூத்தாடும் ஐவரில்னு ஒரே வார்த்தை கொடுத்திருக்கார். ஐவர்னா அந்த யாரு ஐவர், அந்த யாரு ஐவர்னு நமக்கு தெரியல. பஞ்சபூதமா இருக்கலாமா, இல்ல நம்மளுடைய ஐந்து பொறிகளாக இருக்கலாமா, பஞ்ச பொறிகளாக இருக்கலாமா, அப்படி மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற இந்த அஞ்சு பொறிகளாக இருக்கலாமா? இந்த கேள்விக்கு பதில் அவரே கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையுள் கூத்தாடும் ஏன்னா பஞ்சபூதத்திலான சரீரம் மனத்தோட சேர்ந்து உடலா உருவானா அது கூத்தாடுறது இல்லை. கூத்தாடுவது எப்போ? இந்த ஐம்பொறிகள் வேலை செய்யும் போது கூத்தாடுறது. இப்ப கண்ணால பார்த்தா அப்படி இருக்கானே இப்படி இருக்கானே அது இப்ப கூத்தாடுறது. காதால கேட்டா ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படின்னு அது கூத்தாடுறது. அதனால பஞ்சபூதங்கள் வந்து கூத்தாடாது, அஞ்சு பொறிகள் கூத்தாடும். அதனால குப்பாசை வாழ்க்கை ஆசைக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து பொறிகள் கூத்தாடுகின்றன. அந்த ஐந்து பொறிகளினாலே கோட்பு அடைந்த ஒன்று கூட்டி இருக்கக்கூடிய இந்த சரீரம் பஞ்சபூதம், பஞ்ச தன்மாத்திரை, பஞ்ச இந்திரியம், இதனால கூடிய சரீரம் என்பதை உள்பொருளாக அருணகிரிநாதர் கொடுக்கின்றார். குப்பாசை வாழ்க்கையுள், உடம்போட சேர்ந்து மட்டும் இல்ல, இந்த ஆசா பாசங்கள் சேர்ந்தாதான் வாழ்க்கை அமையும். அதனால அந்த வாழ்க்கையை அங்க போட்டிருக்கார். குப்பாசை வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கோப்பு அடைந்த, இந்த வாழ்க்கையில கூத்தாடுகிறது பஞ்சபூதம் அடங்கி போனா மனம் அடங்கி இறைவன் உள்ள தெரிவான். அதுக்காக தான் இந்த பஞ்சபூதத்தை அடக்கிறதுக்கு அருணகிரிநாதர் ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலன் அடக்க வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அந்தி பகல் அறிஞ்சு இல்லாம போய் மனம் அடங்கி இறைவனை சேர்வதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஐந்து பூதங்களை அடக்க வேண்டும். இந்த ஐம்பது பூதங்களினாலே கோட்படைந்து கூத்தாடுகின்றது, இந்த வாழ்க்கையானது சஞ்சலப்படுகின்றது, அதை அடக்குவாய். குப்பாசை வாழ்க்கையுள் கூத்தாடுகின்ற ஐவரில் கோட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இந்த ஆசா பாசத்துல இருக்கக்கூடிய இந்த நெஞ்சை இந்த பாச வலையிலிருந்து என்னை ஈடேற்றி காப்பாற்றுவாய். எப்படி ஈடேற்றுவாய்? இரு நான்கு வெற்பு, இரு சொன்னார். இரு நான்கு வெற்புனா ரெண்டு நான்கு எட்டு, எட்டு மலைகள், எட்டு திசைகள்ல எட்டு மலைகள் இருக்கின்றன. இந்த இரு நான்கு வெற்பும் அப்ப அரியாய் விழ, அது ரெண்டு துண்டா விழுந்து உடையிறது. எப்படி? முருகப்பெருமானுடைய ரெண்டு கைகளால தட்டுறாராம். முருகப்பெருமான் எப்ப கை தட்டினார்னு கந்த புராணத்துல இருக்கு பாத்தீங்கன்னா. சிவபெருமான்கிட்ட இவங்கெல்லாம் போய் தேவர்களெல்லாம் அழறாங்க, சூரபத்மாதிகளுக்கு வரம் கொடுத்துட்டீங்க, நீங்களே வந்தாதான் அவங்க அழிந்து போவாங்கன்னு, எப்ப வரப்போறீங்கன்னு கேக்குறாங்க. சிவபெருமான் நான் சமயம் வரும்போது வரேன்னு சொல்லி விட்டு விடுறார். இவர்களெல்லாம் அழுதுண்டு வரா. விஷ்ணுகிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி என்னது சொல்லிவிட்டு தபசுல உட்கார்ந்துருக்காரு சுவாமி, எப்ப வந்து சூரபத்மாதிகள்கிட்ட நம்மளை காப்பாத்த போறார் அப்படின்னு அழுகுறாங்க. விஷ்ணு சொல்றார், மன்மதனை ஏற்படுத்தி நீ போய் சிவனுக்கு காமத்தை ஊட்டி விடு, அப்போ உமாதேவியோட சேர்ந்து சிவபெருமானுடைய அவதாரமாகிய முருகப்பெருமான் தோன்றுவார், அப்ப சீக்கிரமா சூரபத்மாதிகள் சம்ஹாரம் நடக்கும், அதனால நீ போன மன்மதன் அனுப்பிச்சார். மன்மதை பார்த்தார் சுவாமி, கண்ணால எரிச்சுட்டார் மன்மதனை, சாம்பலா போயிட்டான். ஒரு மன்மதன் சாம்பலா போனா ரதி வந்து இறப்ப மீன கரியவன் மகனுக்கு ஆவி உதவிய கருணை போற்றி கருணை கடலான சிவபெருமான் அவனுக்கு மறுபடியும் நிதர்சனங்கிற ரூபத்தை கொடுத்து ரதி வந்து அழுததுனாலே அவனை சுதர்ச நிதர்சன் அப்படின்னு கண்ணுக்கு தெரியாதவனாக மாற்றி உயிரை ஏற்படுத்தி மன்மதன் அவனுக்கு கொடுத்தான். அப்ப அவர் சொன்னா, மன்மதனை சாம்பலாக்கிட்டீங்களே அழகான உடலை அப்படின்னா, அந்த அழகு சாம்பலை எடுத்து நெற்றியில பூசிண்டு அழகு பண்ணுறார். அதனாலதான் சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீருன்னு சொல்றாரு. அந்த சுந்தரமா இருக்கக்கூடிய நீரை நெற்றியில இட்டு கொண்டால் முகத்தை அழகுபடுத்தும். காரணம் என்ன? மன்மதனுடைய சாம்பலை சிவபெருமான் பூச்சி கொண்டு காட்டி கொடுத்தார். ஒரு கண்ணுல இருந்து எரிஞ்சு போய் விழுந்த அந்த சாம்பல் இவ்வளவு அழகு அப்படின்னா, ஆறு கண்களினாலே அக்னியில வந்த முருகப்பெருமான் எவ்வளவு அழகு என்கிறத சுட்டி காட்டுறார். அங்க என்னன்னா கோடி மன்மதா, கோடி மன்மதன் சேர்ந்தா கூட அழகு அவ்வளவு வராதான், அவ்வளவு அழகு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த முருகப்பெருமான் குழந்தை வடிவில இருக்கும்போது தாராகணத்தோட விளையாடின்னு இருக்காரு. ஆறு மாதர்கள் பால் ஊட்டுறாங்க, விளையாடிட்டு இருக்கு குழந்தை. இந்திரன் பார்த்தான், என்னது இது, இந்த குழந்தைய வந்து சூரபத்மனை கொல்ல போறது, எவ்வளவு பலம் வாய்ந்தவன் சூரபத்மன், அவனை கொல்ல முடியுமா, இந்த குழந்தைய சுவாமி போட்டுட்டாரே இதுதான் வந்து கொல்லுமா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டு ஒரு மயிலா மாறி தாராகண லோகத்துக்குள்ள போறான். கந்த புராணத்துல கதை இருக்கு. தாராகணத்து லோக நட்சத்திர மண்டலத்துக்குள்ளே போறான். அவன் மயிலா வந்திருக்கிறது தெரியல முருகனுக்கு நினைச்சிட்டு இருக்கான். அப்ப முருகப்பெருமான் என்ன பண்ணார், அந்த கையை இப்படி தட்டினார், அந்த மயில் பயந்து கொடுத்தான். அப்பத்தான் குழந்தை முருகன் சப்பானி கொட்டுவது அப்படின்னா கை கொட்டுறதுன்னு அர்த்தம். அந்த ரெண்டு கைகளால கையை தட்டினும் போது இவனுக்கு இந்திரனுக்கு பயம் வந்துடுத்து, வந்து காலில் விழறான். என்ன என்ன வந்து சோதிக்க வந்திருக்கியா, நீங்கள்லாம் அழிஞ்சு போவீர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அழித்தார் முருகப்பெருமான். மறுபடியும் ஜனனம் கொடுத்தார். அதனால முருகப்பெருமான் எந்தையா எம்பிரான் மற்றும் யாவருக்கும் தந்தை தாய் தம்பிரான் எல்லாருக்கும் தேவர்களுக்கும் நமக்கும் அசுரர்களுக்கும் எல்லாருக்கும் தாய் தந்தையாக முருகப்பெருமான் என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீன்னு சொல்ற மாதிரி முருகப்பெருமான் தலைவனாக அமைந்தான். அப்படி மட்டும் இல்ல, மறுபடியும் மதுரையிலே ஒரு பாடல சீரான கோலகால நோமணின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு திரு அந்த பாட்டுல மதுரையில ஒரு விஷயத்தை சொல்றாரு அவரு. ஏறாரும் மாற மாடக்கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழு ஏழு பேர்கள் உரை செய் பொருள் அதிகாரம் ஈடேய ஊமர் போல வணிகரில் ஊடா ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதான்னு சொன்னார். முருகப்பெருமானை சிவபெருமான் என்ன பண்ணார், உப்பூரி கிழார் என்பவருக்கு ஊமராக குழந்தையாக ஏற்படுத்தி கொடுத்தார். மதுரையிலே வணிகருக்கு பிள்ளையாக முருகப்பெருமான் செட்டியாருக்கு பிள்ளையாக பிறந்தாரு. எதுக்கான்னு கேட்டா ஏழு ஏழு நாற்பத்தொன்பது பேருக்கு மதுரை சபையில சிவனோட சேர்த்து நாற்பத்தொன்பது பேர் மதுரை சங்கத்தை சங்கப்பலகையில இருந்தாங்க. அந்த சங்கத்திலே ஏற்பட்டது ஒரு சர்ச்சை. அவங்களுக்கு ஒரு பொருள் அதிகாரம்னு ஒன்ன கொடுத்து இதை வந்து இதுக்கு வந்து நீங்க பாஷ்யம் எழுதுங்கன்னு சொல்லிட்டா. அப்ப இவாள்லாம் எழுதின்னு இருக்கா சிவபெருமான் சொன்னதுனால. அந்த பாஷ்யத்துல எது சிறந்தது எனக்கு உனக்குன்னு போட்டி, ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு அகங்காரம் வந்துடுத்து, யாரு பெரிய புலவர்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து முறையிட்டாங்க ராஜாட்ட. ராஜா போய் சிவபெருமான்கிட்ட முறையிட்டான். மதுரை எம்பதி வெள்ளீஸ்வரர்கிட்ட போய் முறையிட்டான் போது சுவாமி என்ன பண்ணார், சுந்தரேஸ்வரர் சுவாமி வந்து சொன்னார், உப்பூரி கிழாருக்கு மகனாக பிறந்திருக்கிறான் இவன் ஊமர், அந்த ஊமரை போய் கேளுங்கோ, அவர் பதில் சொல்லுவார். இவாளெல்லாம் போய் ஊமரை பார்த்தா அது ஊமை குழந்தையா இருக்கு. ஊமை வந்து எப்படி சங்க புலவர்களுக்கு பொருள் அதிகாரத்துக்கு விளக்கம் சொல்லி யாரு தலைவர்னு கண்டுபிடிக்கும், இது எப்படி ஊமையா இருக்கேன்னு மறுபடியும் கேட்டாங்க. அப்ப சிவபெருமான் சொன்னார், அது சிறக்கம்பம் செய்யும், கரக்கம்பம் செய்யும், கண்ணிலே கண்ணீர் மல்கும், வாய் புல அங்கம் புலகரித்து புன்முறுவல் பூக்கும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஒரு அடையாளம். இதெல்லாம் அந்த குழந்தை காட்டும். அப்ப வந்து உங்க பாட்டு நல்லா இருக்கா இல்லையா, உங்க பொருளுரை சரியா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடுமோ சொன்னா அறுபத்தி அந்த நாற்பத்தி ஒன்பது பேரும் பொருளுரை உரைத்தார்கள். குழந்தை கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கபிலர், பாணர், நக்கீரர் இவா மூணு பேர் பாடுறதுக்கு மட்டும் சிரம் காட்டி நக்கீரருக்கு கை தட்டிச்சான் அந்த குழந்தை. அந்த கை தட்டுற நிகழ்ச்சி அங்க ஏற்படுறது. முதல்ல இந்திரன் மயிலா இருக்கிறத கை தட்டிச்சு, அதுக்கப்புறம் இங்க ஒரு தரம் கை தட்டுறது எது? அந்த குழந்தையா இருக்கக்கூடிய முருகன் ஒரு கையில பன்னெண்டு கையால கை தட்டினாராம். அததான் இங்க சொல்றாரு, குப்பாசை வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கோட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவார். இரு நான்கு வெப்பம் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடைய சண்முகனே. அந்த சப்பானி கொட்டிச்சான். சப்பானி கொட்டுறதுன்னா கை தட்டுறது. முருகன் பன்னெண்டு கையால சப்பானி கொட்டினா என்ன ஆகும்? அந்த பூத கணங்கள் எல்லாம் புறப்பட்டு வந்து வரிசையா படைக்கு நின்னுக்குச்சான். அதுக்கப்புறம் மயில் முதலிய எல்லா வாகனமும் வந்து நின்னுக்குச்சான். தேரெல்லாம் வந்து நின்னுட்டான். சுவாமி சண்டைக்கு புறப்படும் போது அவ்வளவு பெரிய படை வீரர் அந்த படைகளெல்லாம் வந்து நிற்கிற அளவுக்கு குழந்தை பெருமான் கை தட்டினாராம். இந்த பாட்டுல என்னன்னா, எப்படி வந்து அந்த இவர் எழுத்தினாலே சொல்ற மாதிரி எண்ணத்தினாலே சொல்லியிருக்கிறார். இந்த பாட்டுக்குள்ள ஒரு ரகசியம், முருகன் தமிழ் அப்படிங்கறத எடுத்து காட்டுற மாதிரி இது எத்தனை நம்பர்கள் வருது பாருங்க. குப்பாசை வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் அஞ்சு கோட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவார். இரு ரெண்டு நான்கு நாலு ரெண்டாங்க ஆறு ரெண்டாங்க எட்டு. அந்த எட்டு வெறுப்பும் பாதியா விழுந்தா பதினாறு. பாதி ஒண்ணு ஒண்ணு மேருமலை ஒண்ணு, பாதி பாதியா விழறது பாதி மேருமலை ஒண்ணு. இந்த ஐவர் இவங்க அஞ்சு பேர், பஞ்சபூதம் அஞ்சு அப்பாதியா விழ மேரு ஒண்ணு, மேரும் குலுங்க விண்ணாறு உய்ய தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் மூணு மூணு கூட்டினா ஆறு, சப்பானி கொட்டிய கை கை ரெண்டு, பன்னெண்டு கை முருகனுக்கு பன்னிரண்டு கைகள். அதனால கை தட்டுறார். ஆறு பன்னெண்டு சேர்ந்தா உயிரெழுத்து பன்னெண்டு, ஆறு உடைய சண்முகன் முகம் ஆறு, பதினெட்டு சேர்ந்தா மெய்யெழுத்து பதினெட்டு. ஆக தமிழ் முருகன்னு காட்டி கைத்தட்ட தமிழ் வார்த்தையினாலே அந்த கைத்தட்டுகின்றது தமிழ் ஏற்படுகிறது. நாம எல்லாம் கேட்கிறோம், சந்தோஷப்படுறோம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இங்க கொடுத்திருக்கிறார். குப்பாசை வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கோட்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இரு நான்கு வெப்பம் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடைய சண்முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.